ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா T N செட்டுக்கான ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். T N SET எக்ஸாம்ங்கிறது ஒரு ஃபோர் டேஸ் முன்னாடி வரப்போகுது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் மட்டும் நமக்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ அதற்கான எக்ஸாம் டேட்டும் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன டேட் அப்படின்னா மார்ச் ஆறு, ஏழு, எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய தேதிகளில் நடைபெறும் என அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த எக்ஸாம் வந்து எது எப்படி நடக்கும் அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு, கம்ப்யூட்டர்ல வந்து நம்ம வந்து இந்த எக்ஸாம் வந்து அட்டன் பண்ண போறோம். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் தான் வந்து டுடே இன்னைக்கு வந்து இந்த ஒரு நியூஸ் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இதுல என்ன அப்படின்னா நமக்கான எக்ஸாம் இன்னைக்கு தேதியிலிருந்து நம்மளோட எக்ஸாம் டேட் வரை நம்ம கவுண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வெறும் இருபது நாட்கள் தான் இருக்கு. ஸோ அந்த இருபது நாட்களுக்குள்ள நம்மளால முழு முயற்சியும் போட்டு படிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து எக்ஸாம்ல பாஸ் பண்ண முடியும். என்னோட கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் அப்ளிகேஷனுக்கான வீடியோஸ் வந்து இந்த லை பிளேலிஸ்ட்ல இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும். ஸோ அதை போய் செக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நமக்கான எக்ஸாம் டேட்டுக்கான ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறது வந்து செவன் டேஸ் முன்னாடி வந்து ஏழு நாட்களுக்கு முன்னாடி தான் வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Okay, thank you.